ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மட்டன் கிரேவி ஒன்று செய்ய போகிறேன். பாருங்கள், அரை கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூனு, 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனோட சேர்த்துருக்கேன். இந்த கறி கிரேவிக்கு வந்து இந்த வறுக்கிற பொருளெல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் போட்டிருக்கேன். அதில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் வந்து அரை ஸ்பூனு, மிளகு வந்து அரை ஸ்பூனு சேர்த்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய. மல்லி விதை வந்து ஒரு 2 ஸ்பூனோடு சேர்த்துருக்கேன். மல்லி விதை நல்லா கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கைப்பிடி அளவு. நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக கலர் மாறட்டும். அந்த மசாலாலாம் அரைக்கிற பொருளெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே அரைச்சிக்கலாம் அது. இப்போ இந்த கறி வந்து வேக வச்சுக்கலாம். கறி வேகிறதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரு போட்டு வெயிட் போட்டு ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் கறியை வேக வச்சுக்குவோம். குக்கரை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம விசில் வந்து போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. ஒரு 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்த பிற்பாடு கறி வெந்துட்டான்னு பார்த்துக்கலாம். அப்படி கறி வேகாட்டினாக்கா மறுபடியும் ஒரு 2-3 விசில் வச்சுக்கலாம். ஓகே, கறி வேகட்டும். வறுத்த பொருளெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இங்கே பாருங்கள், கறி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மட்டன் இன்னும் ஒரு 2 விசில் வரணும். இதில் வந்து 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இதையும் இதோட சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடுவோம்.
ஓகே, அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. சரி, இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ இங்கே வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 2 கை இருக்கும் சின்ன வெங்காயம், மல்லி தழை, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிப்புக்கு. இப்போ கறி வந்து வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், வேகட்டும். மட்டன் ரெடி ஆகிட்டு கேஸ்லாம் அதான் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மட்டன் நல்லா வெந்துட்டு இங்கே பாருங்கள், வெந்துட்டு நம்ம வந்து தாளிப்பு வந்து இப்போ போட்டுக்கலாம். அதே கடாய் அடுப்பில் போட்டாச்சு. இது இந்த கடாய் வந்து நான்வெஜ் மட்டும் தான் சமைக்கிறது. இப்போ நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். கடலெண்ணெய், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இதில் ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு கடல் பாசி எடுத்துருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். லைட்டாக இன்னும் கொஞ்சம் வெங்காயம் என்ன லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கினா தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப கருக்கிடக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு, ஏற்கனவே நம்ம ஒரு 3 ஸ்பூனுட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம் கறி வேக வைக்கிறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அதில் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சேர்க்காதீங்க, அப்போக்கப்போ அரைச்சிக்கோங்க தேவைப்பட்டாலும். இப்போ சாந்து வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அந்த மிக்சி சாரில் வந்து தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்குவோம். மிக்சி சாரை வந்து கழுவணும்ல, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கறி வேக வைக்கிறப்ப சேர்த்துருக்கோம், கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கலாம், போதும். அப்படியே அந்த பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம அந்த கறியை வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுவோம் கறியை. வெந்து அந்த தண்ணியாக இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் கறி இழுத்த பிற்பாடு ஆஃப் பண்ணுறப்ப காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. உப்பெல்லாம் ஏற்கனவே தான் சேர்த்தாச்சுல்ல, அந்த உப்பே போதும். ஓகே, 2 உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஓரளவு பிரிஞ்சு வந்தால் போதும். மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதில் மல்லித்தழை வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம், தூவிக்கலாம். மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து மாறாது. இதே மாதிரி செஞ்சாக்க டேஸ்ட்டு மாறாது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் என்னான்னு சொல்லுங்கள். இந்த சைடு மட்டன் ரசம். ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் போடுங்க, மறந்துடாதீங்க. ஓகே, பாய்.